Welcome to I T plus info. நான் உங்க ஃபெர்னாஸ்.
அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமாக தான் ஒரு அறிவித்தல் விட்டிருக்காங்க. அதாவது அஸ்வெசும டிசம்பர் மாத கொடுப்பனவு தற்போது வங்கிகளில் வைப்பிலிடப்படுவதாக சொல்லியிருக்காங்க. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தில் மிஸ் பண்ணின ஆட்களை இணைத்துக் கொள்ளல் டிசம்பர் ஒன்பதாம் தேதி முடிவடைந்த நிலையில் ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்ட பயனாளர்களுக்கான கொடுப்பனவு இன்று முதல் வங்கிகளில் வைப்பிலிடப்படும் என்று சொல்லியிருக்காங்க. அதன்படி பதினேழு லட்சத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி பதினோரு பயனாளர்களுக்கு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பெறுபவர்களில் கொடுப்பனவுகள் இன்னும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தேதியில் நிறுத்தப்படுமா இல்லையா என்பது குறித்து ஆராயப்படும் என்றும் சொல்லியிருக்காங்க. அஸ்வெசும கொடுப்பனவில் அநீதி இழைக்கப்பட்டவர்கள் குறித்து ஆராயவும் பத்து பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மனக்குறைகளை சமர்ப்பிப்பவர்கள் டிசம்பர் பதினைந்து வரை சமர்ப்பிக்க முடியும். மனக்குறைகளை யார் சமர்ப்பிக்கலாம் என்பது குறித்து ஏற்கனவே போட்ட வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். தேவையானவர்கள் பார்த்து கொள்ளுங்க.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.